பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கும் ஞாபகம் செய் முழங்கு சங்கே என்று என் உயிரினும் மேலான தமிழையும் தமிழரையும் சாக்கடை சாதிக்கோர் சங்கம் வைத்து சாதி வளர்த்த சமூகத்தின் மத்தியிலே என் தாய் தமிழுக்கோர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த கரந்தை தமிழ் சங்கத்தின் உறுப்பினர்களையும் இந்த கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய பேராசிரியர்களையும் உதவி பேராசிரியர்களையும் என்னோடு போட்டியிடக்கூடிய சக மாணவர்களையும் முதலில் நல்லதொரு தீர்ப்பை நல்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நடுவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த போட்டியிலே கொடுக்கப்பட்ட தலைப்பு இலக்கு நிர்ணயம். இன்றைய என்னுடைய இலக்கு இந்த போட்டியின் வெற்றி ஒன்றே என்னுடைய இலக்கு என இலக்கு நிர்ணயம் என்கிற தலைப்பிலே உங்களிடத்திலே உரையாட வந்து காத்திருக்கிறேன். அப்படி இலக்கு என்றால் என்ன என்று சொல்லுகிற பொழுது, என்னுடைய இது நம்ம எல்லாருமே ஒரு இளமை பருவம், அதனால் இலக்கை நான் காதலோடு ஒப்பிட காத்திருக்கிறேன். கார்ல் மார்க்ஸ் கூறியிருப்பார், அன்பு நிறைந்த ஒரு பெண்ணின் மீது கொண்ட காதல் ஒரு மனிதனை மீண்டும் மனிதனாக்குகிறது என்று சொன்னார். அதை சற்று திரித்து நான் கூற விருப்பப்படுகிறேன். நம்முடைய இளமை பருவத்திலே, மாணவ பருவத்திலே நாம் ஒரு இலக்கை தீர்மானித்து அந்த இலக்கின் மீது நம்முடைய முழுமையான காதலை வைத்தோம் என்று சொன்னால் அந்த இலக்கு நம்மை மீண்டும் மனிதனாக்குமா என்று கேட்டால் எனக்கு தெரியவில்லை தோழர்களே. நிச்சயமாக நம்மை சாதனையாளராக்கும் என்பதில் எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அப்படியாக காமராசர், நம்முடைய எல்லா இலக்கிற்குமே ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். நோக்கம் இல்லாத எந்த ஒரு இலக்குமே வீணானதாகி விடுகிறது. அந்த நோக்கத்திற்காக காமராசரை உதாரணப்படுத்துகிறேன். ஐயா காமராசர் அவர்கள் எல்லோருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும், ஏழைகளும் படிக்க வேண்டும் என விருப்பப்படுகிறார். அவர் நிறைய கல்வி சாலைகளை திறக்க வேண்டும் என்பது அவருடைய இலக்கு. அதற்கு பின்னால் அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது. ஏழைகளும் படிப்பறிவு பெற வேண்டும் என்பது அவருடைய இலக்காக இருந்தது. அப்படியாக ஔவை பாடியிருப்பார், அன்னம் ஆவினும் புண்ணியம் கோடி அங்கு ஒரு ஏழை மகனுக்கு எழுத்தறிவித்தல் என்று ஔவை பாடிய வரிகளுக்கு இணங்க அவர் பல்வேறு கல்விச்சாலைகளை திறந்து நான் உட்பட என்னுடைய தகப்பனார் உட்பட பல்வேறு இங்கு கல்வி கற்க காரணமாக விளங்கியவர். அப்படியாக இலக்கு என்பது எப்படி இருக்க வேண்டும்? இலக்கு என்பது மற்றவர்களுக்கு பயன்படக்கூடியதாகவும் இருக்க வேண்டும், நமக்கானதாகவும் இருக்க வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்கள் இருபுறமும் எழுந்தது. ஆனால் நாம் யாரை இன்றைக்கு நினைவு வைத்திருக்கிறோம் தோழர்களே? இந்த சமூகத்திற்காக யார் உழைத்தார்களோ அவர்களை மட்டும்தான் இந்த சமூகம் நினைவு வைத்திருக்கிறது. நாம் மிக உயர்ந்த இலக்கை அடைய வேண்டாம் என்று சிலர் பேசினார்கள். அதாவது நம்முடைய தகுதிக்கு ஏற்ப ஆசைப்பட வேண்டும் என்று யார் வேண்டுமானாலும் கூறலாம். ஆனால் நம்முடைய தகுதி எது என தீர்மானிக்க வேண்டிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. நம்முடைய தகுதி எது என தீர்மானிப்பது நாம் தீர்மானிக்கக்கூடிய இலக்கில் இருக்கிறது. அது எத்தனை உயரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படியாக என்னிடத்தில் என்ன இருக்கிறது, நான் எப்படி உயர்ந்த இலக்கை அடையலாம் என்கிற பொழுது தாராபாரதியின் ஒரு வரியில் என்னுடைய நினைவுக்கு வரும். தாராபாரதி பாடியிருப்பார், வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம், கருங்கல் பாறையை நொறுக்கிவிடும், உன் கைகள் பூமி சுழன்று வரும், தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுகிற இடமெல்லாம் மலர்ச்சோலை, தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, தொடு வானம்தான் உனக்கில்லை என்று அவர் பாடியிருப்பார். அப்படியாக வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருப்பார், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பதே இலக்கு இலக்கு அப்படி சொல்லியிருப்பார். நீ ஒரு இலக்கை தீர்மானித்த பிறகு அந்த இலக்கிலிருந்து பின்வாங்கலாம் என்று நினைப்பதே மிகவும் அவமானத்துக்குரியதாக அவர் பாடியிருப்பார். அப்படியாக ஒரு செருப்பு தைக்கக்கூடிய குடும்பத்திலே ஒரு சிறுவன் பிறக்கிறான். அவன் பிறக்கிற பொழுது அவனுக்கு 15 வயதை கடக்கிற பொழுது அங்க இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கு துன்பங்கள் நடத்தப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய கருப்பின மக்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்பொழுது அந்த கருப்பின மக்களுக்கு எதிராக அவன் தன்னுடைய ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தான். அப்போதுதான் அவனுக்கு தெரிந்தது, அந்த நாட்டின் முதல் குடிமகனால் மட்டும்தான் அந்த அவலத்தை துடைக்க முடியும் என்று நினைத்தான். அப்படியாக அவனுடைய நோக்கம் அங்க இருக்கக்கூடிய கருப்பின மக்களின் விடுதலை. அவனுடைய இலக்கு 15 வயதில் அவனுடைய இலக்கை தீர்மானித்தான். என்னுடைய இலக்கு அங்கு தெரிகிறதே வெள்ளை மாளிகை, இந்த வெள்ளை மாளிகை அடைவது மட்டும்தான் என்னுடைய இலக்கை என அவன் தன்னுடைய இலக்கை தீர்மானித்தான். அப்படியாக எல்லா தேர்தல்களையும் தோல்வியை சந்தித்த அவன் தன்னுடைய தோல்விகளை மட்டுமே படிக்கற்களாக மாற்றி தன்னுடைய இலக்கை அடைந்தான். நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதியாக வெற்றி பெறுகிறான். அவனுடைய முதல் கையெழுத்து அங்கு இருக்கக்கூடிய கருப்பின மக்களின் அடிமை ஒழிப்பு என்கிற முதல் கையெழுத்தை போட்டு முடித்தான். அதனை தொடர்ந்து நாம் அவ்வளவு தூரத்தில் கூட இல்லை, இதோ நமக்கு தமிழ்நாட்டிலே ராமேஸ்வரத்தில் பிறந்த நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்து அங்கு இருக்கக்கூடிய வறுமையிலே வளர்ந்து அவர் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்தார். இந்தியா மீது எந்த ஒரு நாடும் இன்றைக்கு போர் தொடுக்க பயப்படுகிறது என்று சொன்னால் அது அப்துல் கலாம் ஐயா தந்த ஏவுகணைகளால் என்பது நாம் யாரும் மறுக்க முடியாத உண்மை. அவருடைய இலக்கு இந்தியாவின் பாதுகாப்பாக நிர்ணயித்தார். அவர் இந்தியாவின் கடைகோடி மாநிலத்தில் பிறந்து, கடைகோடி ஊரில் பிறந்து இந்தியாவின் முதல் குடிமகனாக தன்னுடைய உயிரை விட்டார். அப்படி தன்னுடைய இந்தியாவின் முதல் குடிமகனாக தன்னுடைய உயிரை விட காரணம் அவர் நிர்ணயித்த இலக்கு, அவரை விட்டு சென்ற வழி. அப்படி தந்தை பெரியார் நிர்ணயித்த இலக்கு இங்கு இருக்கக்கூடிய பெண்களின் கால் விலங்கினை உடைத்தெறிந்து அனைவருக்கும் அனைத்தும் என்கிற உணர்வை இந்த சமூகத்திலே ஊட்டி விளைத்தது. காரல் மார்க்ஸ் நிர்ணயித்த இலக்கு இங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்களின் கையில இருந்த விலங்கை உடைத்தெறிந்தது. நம்முடைய இலங்கையிலே தனி தமிழீழம் என்கிற கொள்கையை மேதகு பிரபாகரன் அவர்கள் முன்வைத்தார். அவருடைய இலக்கு இன்றைக்கு தனி தமிழீழம் என்கிற கொள்கையை, சுயமரியாதை உணர்வை இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் ஊட்டியது. அண்ணல் அம்பேத்கருடைய இலக்கு இங்க இருக்கக்கூடிய நான் யாருக்கும் அடிமை இல்லை என்று எல்லோரும் சொல்லக்கூடிய உணர்வை இங்க இருக்கக்கூடிய மக்களிடத்திலே ஊட்டியது. அப்படியாக நாம் நம்முடைய இலக்கை தீர்மானிப்பதற்கு முன்பாக நம்முடைய இலக்கு நமக்கானதா அல்லது இந்த சமூகத்திற்கானதா? நாம் இறந்தும் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூகத்திற்கான இலக்கோடு நாம் பயணிக்க வேண்டும். அது நம்முடைய இலக்காக இருக்கும். எந்த ஒரு தனி மனிதனின் இலக்கும் இங்க இருக்கக்கூடிய சமூகத்தில் பல்வேறு புரட்சிகளை உண்டாக்கி இருக்கிறது. நம்முடைய இலக்கும் பல்வேறு புரட்சிகளை உண்டாக்க வேண்டும். இவ்வளவு பேசுகிறாயே, உனக்கு என்ன இலக்கு என்று கேட்கலாம். நான் என்னுடைய கல்லூரி பருவத்திலே அடியெடுத்து வைக்கிற போது என்னுடைய முதல் இலக்கை தீர்மானித்தேன். இளங்கலையிலே நான் அடியெடுத்து வைக்கக்கூடிய இதே கல்லூரியின் தலைமை பொறுப்பை நான் அலங்கரிக்க வேண்டும் என்பது என்னுடைய இலக்காக நான் நிர்ணயித்தேன். அதற்காக இன்று வரை நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் தோழர்களே. அதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கிறது. எந்த சமூகத்தில் பிறந்தவன் கல்வி கற்கக்கூடாது என்று இந்த ஆதிக்க சமூகம் அடித்து ஒடுக்கியதோ, அதே சமூகத்தில் பிறந்த ஒருவன் கல்வியை பயின்றுவிட்டுக் கொண்டிருக்கிறான் என்று மற்ற சமூகங்கள் உணரட்டும் என்று, அது ஆதிக்க சாதிக்கு சாட்டை அடியாகவும் என்னை போன்று சாதிக்க துடிப்பவர்களுக்கு சாவியாகவும் இருக்க நான் ஆசைப்பட்டேன். அதை இன்று வரை நான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். தோழர்களே, இறுதியாக பாரதியின் கவிதைகளோடு முடிவு பெறுகிறேன். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் உழன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையணமாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி பாடி சென்றார்.
வேற படம் தெரியுமா? டைமிங் வேற படம் தெரியுமா? டைமிங்ல வேற படம் சொல்லலாமா? வேற படம் தெரியுமா?
அவர் பாடி சென்றது சாமானியர்கள் அல்ல தோழர்களே.
தெரியாதுன்னா.
நம்மை போன்றே சாதிக்க துடிப்பவர்களை, இலக்கு கொண்ட மனிதர்களை மட்டும்தான் அவர் பாடிவிட்டு சென்றிருக்கிறார். நாம் இறந்தும் வாழ வேண்டும் என்று சொன்னால் நல்லதொரு இலக்கை தீர்மானிப்போம் என்று கூறி, போற்றுவார் போற்றட்டும், என்னை புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன். ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவரினும் நில்லேன் அஞ்சேன் என்று வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி பாராட்டி, சிரிப்போம் சிந்திப்போம், வாய்ப்பு கிடைத்தால் அடுத்த மேடையில் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி. நன்றி. வணக்கம்.